Hey my families, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று மாமாவுடைய வீடியோ கேட்டிங்கல்ல, போட்டேன்ல, யாராவது பார்த்தீங்களா? ஏன் பார்க்கல மாமாவுடைய வீடியோ? நல்லா இல்லையா, பிடிக்கலையா, என்ன அப்படின்றத மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்ன அப்படின்றத நான் போக போகிற வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாட்டில் இருந்து பார்சல் வந்திருக்கு. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். யார் போட்டா அப்படின்றது உங்களுக்குள்ள நிறைய கேள்வி வரும். இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, மாமா தான் வந்து நமக்கு தமிழ்நாட்டில் இருந்து பார்சல் போட்டு விட்டார். அந்த பார்சலில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பார்த்தெல்லாம் வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீட்டிங்க்கு வந்திருந்தேன், குரூப் மீட்டிங்க்கு. ஆனால் இங்கே வந்த இடத்த வந்து மாமா போட்ட பார்சல் வந்துடுச்சு. அந்த பார்சலுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்கே எல்லாரும் தெரியுறாங்களா? அங்கே தான் குரூப் மீட்டிங் நடக்குது. எல்லோரும் அங்கே இருக்காங்க. நான் மெயின் ரோட்டில் இருக்கிறேன். அண்ணி வந்து என் ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. நான் அண்ணி ஃபோனில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா மாமா வர போட்டிருக்க பார்சலை வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக. வரட்டும், நான் வந்து பார்சலை வாங்கிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன், சரிங்களா? நான் கையை காமிக்கிறேங்க, ஏன்னா அந்த வண்டிக்கார பாவம் அங்கேருந்து சுற்றிக்கிட்டு வராரா, அதனால். இதுதான் ஃபஸ்ட் டைம் மாமா போடுற பார்சல் இங்கே வர்றது. ஓகேவா? பார்சல் கிட்ட வந்துடுச்சு. பார்சல் வந்துடுச்சு. மோரோ thank you. Parcel என் கைக்கு வந்துடுச்சு. மாமா பார்சல் கைக்கு வந்துடுச்சு. நான் தான் பார்சல் வாங்கினேன். வண்டி எங்கே இருக்குது பாரு. பட் வந்து அரிக்கு தெரியாது. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அரிக்கு தெரியும். நான் மீட்டிங் வந்த இடத்த பார்சல் வந்திருக்கு. நான் வச்சுட்டு மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பார்சல் ஓப்பன் பண்ணி என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகேவா? பாய். வந்து வராங்க. அவங்க பார்சலை பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். நான் பேக் கேமரா போடுறேன்.
வந்துச்சா? இது மாதிரி அப்ப போட்டது வந்துச்சா?
என்னது?
இது.
இல்லையே.
இது என்னது?
ஹாப்பியா?
திரும்பி.
நான் கட் பண்ணி தரேன், வெயிட் பண்ணு.
ஹாய், எப்படி இருக்கிறீங்க? என்ன பெருசா மாதிரி இருக்கிறே பார்க்குறீங்க? இது அப்பா சென்னையில் எனக்கு பிடிக்காது. என்னமா?
Parcel snacks.
Snacks பிடிக்காது. இது நான் தூசு போட்டாண்டு இது பிச்சு முச்சுது. உங்களுக்கு லக்கி சரி அம்மா அப்பா டக்கி தர மாட்டேங்கிறாங்க.
வீடியோ எடுத்து காமிக்கிறேன். தூக்க முடியாம தூக்கிக்கிட்டு இருக்காங்க.
இது
தூக்கிட்டாங்க, தூக்கிட்டாங்க, தூக்கிட்டாங்க ஹரி. சரி போது, கீழே வைடா. ஹாப்பியா இருக்கியா?
அப்பா.
ம், அப்பாவுக்கு ஏதாவது சொல்லணுமா? என்ன சொல்லணும்?
அப்பா, லவ் you அப்பா. இது மாதிரி போட்டி போட்டுவங்க, எப்படி போட்டிக்கிறீங்க? சூப்பராக இருக்கு. நான் தூசு போட்டு குழந்தை ஃபோனை வச்சு சொல்ல போகிறோம். பாய்.
ஹாய்ங்க. ஹரி வந்து இப்போ தான் டியூஷன் போனான். ஹரி டியூஷன் போனோடனே நான் வந்து பார்சல் ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா ஒரு சில விஷயம்லாம் பார்சலில் இருக்கிறத எடுத்து வைக்கணுங்க. அப்படி இல்லைன்னா அவன் வந்து கேட்டு அழுவான், எனக்கு இதெல்லாம் இப்பயே ஓப்பன் பண்ணி கொடுன்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த பார்சல் தான் வந்து மாமா அமிச்சாங்க அங்கேருந்து. நல்லா இருக்குங்களா பார்சல்? இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம் மாமா வந்து நமக்காக பார்சல் அனுப்பிச்சிருக்கிறது. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எத்தனாம் தேதி தெரியுங்களா அங்கே போட்டாங்க மாமா? இருங்க, உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். ஐயோ, இதில் டேட்டே போடலீங்களே. இல்லைங்க, இதில் டேட்டே போடலங்க. 27ஆம் தேதி போட்டாங்க. அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு மாமா இந்த பார்சலை போட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை அங்கேயே இருந்தது. திங்கள், செவ்வாய், போன வாரம் போட்டாங்க. என்னடா இது, 27ஆம் தேதி போட்டாங்க. ஆமாங்க, இந்த பார்சல் 27ஆம் தேதி போட்டாங்க. 28 பார்சல் அங்கேயே இருந்தது. 26 போட்டாங்களா 27 போட்டாங்களான்னு சரியாக தெரியல. நான் பார்த்துட்டு வேணா சொல்கிறேன். அப்போ போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்சல் வந்து நம்ம கைக்கு இன்னைக்கு 2ஆம் தேதி, அதாவது 2ஆம் தேதி வந்திருக்கு. இது நியூ இயருக்கே நம்ம கைக்கு வர வேண்டிய பார்சலு. 27ஆம் தேதி போட்டது, 28 அங்கே இருந்தது, 29, 30, 31, 1, 4 நாளில் இந்த பார்சல் நம்ம கைக்கு வந்துடுச்சுங்க. மாமா நீங்கள் போட்ட பார்சல் வந்துடுச்சு. இதில் என்ன அமுச்சிருக்காருன்னு தெரியல. ஆனால் சொன்னார், நான் அன்னைக்கு ஸ்நாக்ஸ் தான் அமுச்சிருக்கேன் அப்படின்றத சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணுறேன் நான், வெயிட் பண்ணுங்கள். என்னென்ன அமுச்சிருக்கிறாரு எனக்காகவும் அரிக்காகவும் அப்படின்றது இப்போ பார்த்துடலாம் நம்ம. மாமா ஃபஸ்ட் டைம் இந்த பார்சல் அமைச்சது. மாமா எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறாருன்னு தெரியல. அரியும் நானும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம். இந்த பார்சலை நான் எடுத்து வச்சுக்கிட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தேன் நான். மாமா பயந்துட்டே இருந்தார். நான் மொத மொத பார்சல் போட்டிருக்கேன், பார்சல் வந்து எப்படி பத்திரமா வருமா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டு சொன்னார். ஆனால் மாமா சொன்னபடியே பார்சல் வந்து பத்திரமா தான் வந்திருக்குது. ஆனால் இந்த பார்சல் நம்ம வீட்டுக்கிட்டே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் வந்து மீட்டிங்கில் இருந்ததுனால வந்து இந்த பார்சலை அங்கே எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். அங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க. அங்கே எடுத்துகிட்டு வந்து நமக்கு இந்த பார்சல் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இருங்க, நான் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கீழே பாக்ஸுக்குள்ளே ஒரு அட்டை பாக்ஸ் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா? ஐயோ என் புருஷன் எவ்வளோ ஸ்நாக்ஸுங்க வாங்கி அமுச்சிருக்கிறாருன்ட்டு. வார்த்தைகளே இல்லை போங்க. இப்போ பார்த்துடலாமா என்னென்ன வாங்கி அனுப்பிச்சிருக்காங்கன்ட்டு. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எனக்கு பிடிச்சது தான் இருக்குது. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இது ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இது வந்து அரிக்காக, இது வந்து அரிக்காக, இது வந்து எனக்காக, இது வந்து அரிக்காக, இது வந்து எனக்காக, இது வந்து எனக்காக, இது வந்து அரிக்காக. ஐயோ, இது சீல் வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்குங்க. இந்த சீல் இருக்குல்ல, அந்த சீல் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இது வந்து எனக்காக. கேக்கிலே ரெண்டு வாங்கியிருக்காரு. அரிக்காக சொல்லிட்டோம். இதுவும் எனக்காகங்க, எனக்காக, அரிக்காக, அரிக்காக, அரிக்காக.
எனக்காகங்க, தெரியுதுங்களா என்னன்ட்டு? தேன் மிட்டாய்ங்க. மீதி ஃபுல்லாவே இப்போ அவங்க பிள்ளைக்காகங்க. இதுல இருக்கிறது எல்லாமே அவங்க பிள்ளைக்காகங்க. ஏன்னா அரியோடைய ஃபேவரேட் அப்படின்னு பார்த்தா இதுதாங்க, நெய் பிஸ்கெட்டு. சரிங்களா? என்னென்ன அரிக்காக என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இருங்க வர ஒரு நிமிஷம். பர்பி வந்து அரிக்கு ரொம்ப உசுறு, அதனால ஒரு பர்பி. அதுக்கப்புறம் இந்த பிஸ்கெட்டு பார்த்தீங்களா, பிள்ளைக்காக. என்ன ஒன்று பிஸ்கெட் தான் கொஞ்சம் நொறுங்கிடுச்சு. 4 நெய் பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் சால்ட் பிஸ்கெட்டு 3 பாக்கெட்டு. பார்த்துக்கோங்க அவங்க பிள்ளைக்காக. அப்போ எனக்கு வந்து பாருங்கங்க, அந்த மனுஷன் எனக்கு மட்டும் இதே தான் இவ்வளோ தாங்க அமுச்சிருக்கிறாரு. ஆனால் அவங்க பிள்ளைக்கு பாருங்க, அவங்க பிள்ளைக்கு இவ்வளோவா, எனக்கு மட்டும் அந்த எத்தனை ஐட்டம்? 1 2 3 4 5 6 7 8 9 10. எனக்கு மட்டும் 10 ஐட்டம், மீதி எல்லாமே அவங்க பிள்ளைக்கு. என்ன ஓகேங்க. ஆக மொத்தம் யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு அமிச்சாரு, பயந்துக்கிட்டே அமிச்சாரு. எப்படி வரும் என்ன ஏதுன்னு தெரியல பாப்பா அப்படின்னு சொன்னார். பட் மாமா எல்லாமே சேஃப்டியாக நல்லபடியாக வந்திருக்கு மாமா. நான் வந்து பார்த்தோன்னே டயட்டில் இருக்கிற அந்த மைண்ட் செட்லாம் போயிடுச்சு. வேற லெவலுங்க. Super super. உண்மையாக சொல்கிறேங்க, மாமாவுக்கு வந்து எனக்கு இதெல்லாம் பிடிக்குமா அப்படின்றது கூட தெரியுமான்றது எனக்கு தெரியாது.
ஆனால் உண்மையாலுமே சூப்பராக இருக்குதுங்க. இதெல்லாம் எங்கே வாங்கினாங்க? இது ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க. இது வந்து நாங்கள் காசு போட்டு நாங்கள் வாங்கினது. அதாவது வந்து மாமா இது நியூ இயர்க்கு அரிக்கு வரணுன்றதுக்காக வந்து அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்க கடையில் தான் எப்போவுமே ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்குவோம். அவங்க தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போவும் சொல்கிறேன், இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. நாங்கள் காசு போட்டு நாங்கள் வாங்கினது. அங்கே எல்லா பொருளுமே தரமாக இருக்கும். இது ஒரு பாக்கெட் ஒன்று 20 ரூபா, சரிங்களா? இந்த ஒரு பாக்கெட்டு 20 ரூபா. 20 ரூபா ஐட்டத்தில் தான் வந்து மாமா எல்லாமே வாங்கினாங்க. ஒன்றே ஒன்று விட்டுட்டாங்க மாமா, நீங்கள் மிச்சர் மட்டும் விட்டுட்டீங்க. சரி ஓகே, நீங்கள் ரெண்டாம் மாதம் வரீங்கல்ல, அது வரைக்கும் இதை வச்சு நோட்டுறேன். ரெண்டாம் மாதம் வரும்போது மட்டும் அந்த எடுத்துகிட்டு வர அந்த 4 வாளி ஃபுல்லாகவே ஃபுல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க மாமா, சரிங்களா? இது வந்து நாங்கள் காசு போட்டு வாங்கினது. அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இந்த பக்கம், அதாவது ஓட்டி பஸ் ஸ்டாண்ட் பக்கம் வர சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்குக்கு பக்கத்துலேயே வந்து இப்போ பிரிட்ஜு கட்டிட்டு இருக்காங்க. அந்த இடத்த இந்த கடை இருக்குதுங்க. அங்கே தான் வந்து இதை வாங்கினது. யாராவது அம்பத்தூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா ஒரு வாட்டி எனக்காக நீங்கள் போய் வாங்கி பாருங்க. குவாலிட்டியாக இருக்கும். அவங்க கிட்ட அதிரசம்லாம் இருக்குது. அந்த அதிரசம்லாம் அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். உண்மையாக நான் வந்து எப்போவுமே வந்து எங்களுக்கு நாங்கள் வீட்டுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னா நாங்கள் அங்கே போய் தாங்க ஸ்நாக்ஸ் வாங்குவோம். எனக்காக நீங்கள் யாராவது ஒரு வாட்டி அங்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி நல்லா இருக்குங்களாங்க. நான் ஹரி சொல்லிட்டு போனால் நான் வந்ததுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதை வந்து அவனுக்கு தெரியாமல் கொஞ்சம் எடுத்து வச்சிடுவோம். ஏன்னா அவன் வந்து கேட்பான் என்கிட்ட, எல்லாத்தையுமே இதை கொடு அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு உயிரை எடுப்பான். அவன் உயிரை எடுத்தாலும் கொடுக்காமலும் என்னால் இருக்கவும் முடியாது. அதனால் இப்போ 1 2 மட்டும் எடுத்து இந்த பாக்ஸுக்குள்ளே போட்டு மூடி வச்சிடுவேன். அவர் வந்தாருன்னா ஓப்பன் பண்ணுற மாதிரி மீதி எல்லாத்தையுமே எடுத்து நான் வச்சிடுவேங்க. வச்சுட்டுனா அவனுக்கு அடுத்த மாதம் இல்லை அதுக்கு அடுத்த மாதம் அவங்க அப்பா எப்போ வராங்களோ அது வரைக்கும் இந்த பொருளுங்கெல்லாம் தேவை எனக்கு. அதனால் அமுச்சிருக்காங்க. லவ் you மாமா, love you love you love you so much மாமா. உண்மையாக இதை அவர் மாமா லவ் you மாமா, லவ் you so much. வார்த்தைகளே இல்லை சொல்கிறதுக்கு. ஓகே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது மாமா. பாய், லவ் யூடா புருஷா. அரியோடைய ஸ்நாக்ஸ் எல்லாமே அரியோடைய ஸ்நாக்ஸ் டப்பாவில் எடுத்து அடிக்கலாம். இதுதான் அரியோடைய ஸ்நாக்ஸ் டப்பா. இப்போ இந்த டப்பாவில் வந்து நம்ம இங்கே இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் எடுத்து அடிக்கலாம். என்னதுங்க?
இது என்ன சொல்லு?
என்னது?
இதால பரப்பி.
பர்பி. ம், அதுவும் ஒரு ஸ்நாக்ஸு தான்.
நான் சாப்பிட்டேன்.
இதில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது எது? எடுங்க பார்ப்போம்.
எனக்கு இங்கே செய்ய இது இது இங்கே வச்சு இதை
இதோ இருக்கு பாருடா. அவன் பார்க்கலங்க பிஸ்கெட்டு. பார்த்தீங்களா, நெய் பிஸ்கெட்டுன்னா எப்படி பாருங்க.
இது எனக்கு பிடிச்சிது.
சரி, இப்போ வந்து காலையிலே நான் கிளம்பிட்டேன். எங்கன்னா அக்காங்க வீட்டுக்கு தான். எதுக்குன்னா மாமா நேற்று அமிச்சார் இல்லை, அதை வந்து ரெண்டு அண்ணிங்களுக்கும் எல்லாத்துலேயுமே வந்து எடுத்து போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா என் அக்காங்களுக்கு நான் கொடுக்காம வேறு யார் கொடுப்பா? அதனால் போயிட்டு அக்காங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம். ஏன்னா அக்காங்க எது பண்ணாலும் எது செஞ்சாலும் என்னை விட்டு சாப்பிட்றது இல்லைல்ல, அப்போ நானும் கொடுக்கறது தானே நியாயம். அதனால் நம்ம போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஓகேங்களா, வாங்க போகலாம். வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. அது என்ன அப்படின்றத கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட ஷேரிங் நான் பண்ணிக்கிறேன் வீடியோவில், வரப்போகிற வீடியோவில். Okay, bye.